அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இந்தியாவின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய சரமாரியான ட்ரோன் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதிமூன்றாக அதிகரிப்பு. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் ஆயிரம் நாட்களை கடந்து தொடர்ச்சியாக நீடித்து வரும் சூழ்நிலையில் உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்துவதற்கு பல நாடுகளும் முயற்சி செய்த போதும் அது பலனளிக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் ரஷ்யா உக்ரைன் தரப்பினர் துருக்கியில் நேரடி பேச்சுவார்த்தை நடத்திய போதிலும் கூட இந்த போரில் எந்தவிதமான முடிவுகளும் எட்டப்படாமல் தொடர்ச்சியாக பதற்றம் நீடித்து வருகின்றது. இந்த சூழ்நிலையில் அண்மைய சில நாட்களாக உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா அதிகப்படுத்தி இருப்பது மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. போர் நிறுத்தம் தொடர்பாக ரஷ்யா உக்ரைன் நேரடி பேச்சுவார்த்தைகள் நடத்திய சில நாட்களின் பின்னர் ரஷ்யா உக்ரைன் மீது சரமாரியான ட்ரோன் தாக்குதலை நடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இருநூற்றி அறுபத்தி ஆறு ட்ரோன்கள், நாற்பத்தி ஐந்து பலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் பதிமூன்று பேர் உயிரிழந்திருப்பதுடன் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்திருப்பதாக உக்ரைன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உக்ரைனின் பல உட்கட்டுமானங்களும் பல கட்டடங்களும் அழிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஒபாமா ஆட்சி காலத்தில் அமெரிக்க ஏவுகணை தொழில்நுட்பத்தை ரஷ்யா திருடியதாக ட்ரம்ப் பரபரப்பு குற்றச்சாட்டு. இராணுவம் தனது தொலைநோக்கு எதிரிகளை தோற்கடிப்பதிலும் அமெரிக்க மதிப்புகளை பாதுகாப்பதிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இராணுவ அகாடமியில் நடந்த பட்டம் வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அப்போது அவர், உலகம் இதுவரை கண்டிராத மிகப்பெரிய மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவத்தின் அதிகாரிகளாக நீங்கள் உள்ளீர்கள். ஏனென்றால் நான் அந்த இராணுவத்தை மீண்டும் கட்டியெழுப்புவேன். நாங்கள் மனச்சிதறல்களில் இருந்து விடுபட்டு அமெரிக்காவின் எதிரிகளை ஒழிப்பதற்கு மற்றும் சிறந்த அமெரிக்க கொடியை பாதுகாப்பதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் இன்று பட்டம் பெற்றவர்கள் தங்களது சொந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை வடிவமைக்கும் சவாலை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். நாம் அவற்றை உருவாக்குகின்றோம். ஆனால் இதற்கு முன்பு ஒபாமா ஆட்சி நிர்வாகத்தின் கீழ் அமெரிக்க ஏவுகணை தொழில்நுட்பத்தை ரஷ்யா திருடியது. அதை ரஷ்யர்கள் தற்போது பயன்படுத்தி வருகின்றார்கள். அப்போது மோசமான விடயம் நடந்தது. ஆனால் தற்போது நாங்கள் அவற்றை விட அதிகளவான ஏவுகணைகளை உருவாக்கி வருகின்றோம். அமெரிக்க ஆயுதப்படைகளின் வெளிநாட்டு வேலை கலாச்சாரங்களை மாற்றுவதல்ல, அதன் முக்கிய பணி தேசிய பாதுகாப்பு ஆகும் என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆதாரங்களின்றி சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் பலவற்றை தொடர்ச்சியாக வெளியிட்டு வரும் சூழ்நிலையில் ஒபாமா காலத்தில் ரஷ்யா அமெரிக்காவின் உடைய ஏவுகணை ரகசியங்களை திருடியதாக தெரிவித்த கருத்தும் பல்வேறுபட்ட சர்ச்சைகளை எழுப்பியுள்ளது. முன்னுக்கு பின் முரண்பாடான கருத்துக்களை தொடர்ச்சியாக தெரிவித்து வரும் ட்ரம்ப் ஒபாமா காலத்தில் அமெரிக்க ஏவுகணை தொழில்நுட்பத்தை ரஷ்யா திருடியதாக குறிப்பிட்ட சம்பவத்திற்கு ரஷ்யா எந்தவிதமான பதிலும் அளிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஒரே இரவில் முப்பத்தி ஏழாயிரம் பேரின் குடியுரிமை பறிப்பு, குவைத் அரசு தடாலடி. குவைத் அரசு ஒரே இரவில் முப்பத்தி ஏழாயிரம் பேரின் குடியுரிமையை ரத்து செய்துள்ளது. திருமணத்தின் மூலம் குடியுரிமை பெற்ற பெண்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். பல ஆண்டுகளாக குவைத் குடிமக்களாக வாழ்ந்து வந்த இந்த பெண்கள் ஒரே இரவிலேயே நாடவற்றவர்களாக மாற்றப்பட்டுள்ளார்கள். குவைத் புதிய ஆட்சித் தலைவர் எமிர் ஷேக் முசால் அல்ஹமத் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் அதிகாரத்திற்கு வந்து ஐந்து மாதங்களுக்கு பின்னர் சட்டமன்றத்தை கலைத்ததோடு சில அரசியலமைப்பு சட்டங்களையும் நிறுத்தி வைத்தார். இந்நிலையில் அதன் ஒரு பகுதியாக உண்மையான குவைத் மக்களுக்கே நாடு சொந்தம் என அறிவித்து இந்த குடியுரிமை ரத்து நடவடிக்கையை அவர் மேற்கொண்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் திருமணத்தின் மூலம் குடியுரிமை பெற்ற பெண்கள், இரட்டை குடியுரிமை கொண்டவர்கள் மற்றும் போலியான ஆவணங்களின் மூலம் குடியுரிமை பெற்றவர்கள் இந்நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதற்கிடையே இந்த நடவடிக்கை மூலம் தனிப்பட்ட சாதனைகளுக்காக குடியுரிமை பெற்ற பிரபலங்களான பாடகி நவால் மற்றும் நடிகர் தாவூத் குசைன் ஆகியோரும் தங்கள் குடியுரிமையை இழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் நடைபெற்ற இந்த சம்பவம் பல்வேறுபட்ட விமர்சனங்களையும் பரபரப்பையும் அந்த பிராந்தியத்தில் ஏற்படுத்தியுள்ளது. சீனாவுடன் இணைந்து அணு ஆயுதங்களை மேம்படுத்தும் பாகிஸ்தான், அமெரிக்கா பரபரப்பு அறிக்கை. இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னர் பாகிஸ்தானின் பாதுகாப்பு செயற்பாடுகள் பாரியளவில் அதிகரித்துள்ளதாக அமெரிக்க புலனாய்வு அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க பாதுகாப்பு புலனாய்வு அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலகளாவிய அச்சுறுத்தல் மதிப்பீடு என்ற வருடாந்த அறிக்கையில் பாகிஸ்தான் குறித்து பல முக்கியமான விடயங்களை வெளிப்படுத்தியுள்ளார்கள். இந்த அறிக்கை அமெரிக்க பிரதிநிதிகள் சபையின் ஆயுத சேவைகள் தொடர்பான துணைக்குழுவிற்காக தயாரிக்கப்பட்டது. இது பாகிஸ்தானின் இராணுவ நடவடிக்கைகள், பயங்கரவாதம் மற்றும் அணு ஆயுதங்கள் குறித்தும் விரிவாக விவாதிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பாகிஸ்தான் இராணுவத்தின் முதன்மையான முன்னுரிமைகள் அண்டை நாடுகளான எல்லை மோதல்கள், தௌரிக் இ தலிபான் பாகிஸ்தான் மற்றும் பலூச் தேசியவாத போராளிகளின் அதிகரித்து வரும் தாக்குதல்கள், பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டம் மற்றும் அணு ஆயுதங்களை நவீனமயமாக்கும் விடயங்கள் போன்றவையாகும். கடந்த ஒரு வருடமாக பாகிஸ்தான் பலூச் கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக தினமும் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. ஆனால் நிலைமை மேம்படுவதற்கு பதிலாக இன்னமும் மோசமடைந்து வருகின்றது. பாகிஸ்தான் தனது இருப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இந்தியாவை கருதுவதாகவும் இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் இராணுவ சக்தியை எதிர்கொள்ள பாகிஸ்தான் தனது இராணுவத்தை நவீனமயமாக்கி வருகின்றது. மேலும் போர்க்களத்தில் பயன்படுத்த அணுவாயுதங்களை உருவாக்குவதுடன் நவீனமயப்படுத்தி வருவதாகவும், பாகிஸ்தான் தனது அணுவாயுதங்களை நவீனமயப்படுத்த சீனாவுடன் தொடர்ச்சியாக இணைந்து செயற்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் இடையிலான இராணுவ மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் அதிகரித்து வருவதாக அமெரிக்காவின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள மிடில் செக்ஸ் பகுதியில் இடம்பெற்ற கடுமையான வாகன விபத்தில் நான்கு மாணவிகளும் பள்ளிக்கூட பணியாளர் ஒருவரும் கொல்லப்பட்டுள்ளார்கள். பிரிஸ் கவுண்டியில் பள்ளியின் மாணவர்களை இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துராண்டல் ரோடு மற்றும் கொபெல் கில்ஸ் ரோடு சந்திக்கும் பகுதியில் தேமஸ் சென்டர் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இரண்டு எஸ்யூவி வாகனங்கள் மற்றும் ஒரு லொரி ஒன்றும் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. முதல் எஸ்யூவியில் இருந்த முப்பத்தி மூன்று வயது ஆணொருவர் கடுமையான காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதும் பின்னர் உயிரிழந்தார். இதே வாகனத்தில் பயணித்த மற்ற மூன்று பேர், இரு பதினேழு வயது மாணவிகள் மற்றும் ஒரு பதினாறு வயது மாணவி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார்கள். ஐந்தாவது பயணியான பதினாறு வயது மாணவி ஒருவர் விமானம் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இரண்டாவது எஸ்யூவியின் சாரதியும் பயணியும் மற்றும் லாரியின் சாரதியும் சிறிய அளவிலான காயங்களுடன் உயிர் தப்பியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடகொரியா தனது மிகப்பெரிய போர்க்கப்பல்களில் ஒன்றை ஏவுவதில் தோல்வியுற்றதை அடுத்து பல உயரதிகாரிகளை கைது செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. வடகொரியாவின் மிக முக்கியமான கடற்படை திட்டமாக கருதப்பட்ட ஐயாயிரம் டன் கொள்ளளவு கொண்ட மிகப்பெரிய டிஸ்ட்ராயர் போர்க்கப்பல் அதன் தொடக்க நாளிலேயே தோல்வியடைந்தது. மே இருபத்தி ஒன்று அன்று கப்பல் தயாரிப்பு நிலையத்தில் நடந்த இந்த விபத்தில் கப்பலின் முன்பகுதி முழுமையாக நீரில் இறங்கவில்லை. இதன் ஒரு பகுதி நிலத்தில் இருந்து விட்டது என செயற்கைக்கோள் படங்கள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த தோல்வியின் பின்னர் கப்பல் துறைமுக தலைமை பொறியியலாளர், உடலமைப்பு பணிப்பாளர் மற்றும் நிர்வாக துணை மேலாளர் ஆகியோர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்படையின் நவீனமயமாக்கல் திட்டத்தில் முக்கிய கட்டமாக இருந்த இந்த போர்க்கப்பல் தோல்வியடைந்ததை அறிவியல் அறியாமையால் ஏற்பட்ட குற்றச்செயல் என வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன் தெரிவித்துள்ளார். தோல்விக்கு பின்னர் வடகொரியாவின் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனம் கே சி என் ஏ கப்பல் பாதிப்பின் நிலை குறைவாகவே உள்ளது, கடற்படையில் மீளச் சேர்க்கும் முயற்சிகள் தொடரும் என்றும் அறிவித்துள்ளார். வழக்கமாக வெற்றி படங்களை காட்சிப்படுத்தும் வடகொரியா தொடக்க நிகழ்வின் பின் எந்த புகைப்படங்களையும் அல்லது வீடியோக்களையும் வெளியிடவில்லை. இது இந்த தோல்வியின் பெருமளவை காட்டுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த போர்க்கப்பல்கள் ஜப்பானை நோக்கிய கிழக்கு பகுதி மற்றும் மேற்கு கரையில் உள்ள மஞ்சள் கடலில் தாக்குதல் திறன்களை அதிகரிக்க வடகொரியா திட்டமிட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. தற்போது அந்த திட்டத்திற்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் அந்த கப்பல் கட்டுமான துறையில் ஈடுபட்ட அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் வெளியாகியுள்ளது. காசாவில் கொடூரமான இனப்படுகொலை செய்து வரும் இஸ்ரேலுக்கு எந்தவிதமான ஆயுத விற்பனையும் செய்யப்போவதில்லை எனவும் இஸ்ரேலுடனான ஆயுத ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் அனைத்தையும் தடை செய்ய உள்ளதாக ஸ்பெயின் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இஸ்ரேலிய கப்பல்கள் அத்துடன் தங்களுடைய நாட்டு துறைமுகங்களில் நங்கூரமிடுவதை தடை செய்ய இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயின் மட்டுமல்ல, பிரான்ஸ் மற்றும் பல்வேறுபட்ட நாடுகள் இனப்படுகொலை செய்து வரும் இஸ்ரேலிய கப்பல்கள் தங்கள் நாட்டு துறைமுகங்களில் தங்குவதற்கோ நங்கூரமிட்டு நிறுத்துவதற்கோ வாய்ப்பளிக்கப் போவதில்லை என தெரிவித்துள்ள சூழ்நிலையில் பல ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலிய கப்பல்கள் தங்கள் நாடுகளுக்குள் நுழைவதற்கான அதிகாரபூர்வ தடைகளை வெளிப்படுத்தலாம் என்ற செய்திகளும் வெளியாகியுள்ளது. ஏமனின் கவுதி படைகள் மீண்டும் கெப்பசோனிக் ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேலின் பென்குரியன் விமான நிலையத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். கவுதி படையினுடைய ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்டதாக இஸ்ரேல் இராணுவம் குறிப்பிட்டாலும் கூட கவுதி படைகளின் ஏவுகணை அச்சம் காரணமாக விமான போக்குவரத்து பல மணி நேரம் நிறுத்தப்பட்டு டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் அருகே மிகப்பெரிய பீதி ஏற்பட்டது. ஏவுகணைகள் நெருங்கும் பொழுது இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டதால் மக்கள் மிகப்பெரிய அச்சமடைந்து வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான தங்குமிடங்களை நோக்கி ஓடிய காட்சிகளும் வெளியாகியது. மத்திய இஸ்ரேலின் பல்வேறுபட்ட பகுதிகளில் தொழில்துறை சாதனங்கள் மற்றும் தொழில் வழங்கும் நிலையங்கள் சைரன் ஒலிக்க விடப்பட்டதை தொடர்ந்து மக்கள் அந்த பகுதிகளை விட்டு வேகமாக வெளியேறக்கூடிய காட்சிகளும் தற்போது இடம்பெற்றுள்ளது. காசா போரை காசாவில் நடக்கும் இனப்படுகொலை உடனடியாக இஸ்ரேலினால் நிறுத்தப்படாவிட்டால் அடுத்து வரும் நாட்களில் பெங்குரியன் விமான நிலையம் மற்றும் கைஃபா துறைமுகத்தை முற்றாக முடக்கப் போவதாக கவுதிகள் அறிவித்துள்ள சூழ்நிலையில் ஏவுகணை தாக்குதலை கவுதி படை இஸ்ரேலை நோக்கி தீவிரப்படுத்தியுள்ளமை இஸ்ரேல் முழுவதும் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.